இன்றைக்கி காளான் பிரியாணி செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு மசாலா நம்ம ரெடி பண்ணிக்கலாம். அந்த மசாலாவுக்கு நம்ம என்னென்ன போடலான்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், தனியாக கொஞ்சமாக எடுத்துருக்கேன். பாருங்கள், அனாச்சி மொக்கு, மராட்டி மொக்கு, இல்லை சாரி, இது வந்து அனாச்சி மொக்கு, மராட்டி மொக்கு, பட்டை, கிராம்பு, சோம்பு, இது நாலும் இதிலே சேர்த்துக்கலாம். நாலே நாலு வரமிளகா சேர்த்துக்கலாம். இதை வந்து எண்ணெய் சேர்க்காம நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இதை நல்லா பிளேட்டில் கொட்டி ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடலாம். குக்கர் வச்சாச்சு. எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பாருங்கள், பச்சை மிளகா இந்த மாதிரி கீரல் போட்டு சேர்த்துக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு டம்ளர் அரிசிக்கு தான் தேவையானது எடுத்திருக்கேன். உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி காளானை கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு ஒன்றரை பாக்கெட்டு காளான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். புதினா சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். நான் வந்து பெரிய பெரிய தக்காளி அஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு டம்ளர் அரிசிக்கு நான் அஞ்சு தக்காளி சேர்த்துருக்கேன். இந்த தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். தயிர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காளானை சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம வறுத்து அரைச்சி வச்ச மிளகா, கொத்தமல்லி, பட்டை, கிராம்பு, சோம்பு இதெல்லாம் சேர்த்துருக்குறோம். நல்லா மணமாக இருக்கும் இது சேர்த்துக்கிட்டா. அதனால தான் இதை வறுத்து அரைச்சேன்.
நல்லா கொதி வரட்டும். அரிசி வந்து ஒரு டம்ளர் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு காரம்லாம் கரெக்டாக பார்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கொதி வரட்டும், அப்புறமா மூடி போடலாம். விசில் போட்டுக்கலாம். பாருங்கள், கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா இதை பரட்டி விடலாம். பாருங்கள், காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் புதுசாக அகல் புட்டிக்குன்னு ஒரு சாரீ சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். அதுக்கும் வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இதை நம்ம இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம்.